என் தங்கப்பிள்ளையே, உன் கணவர் உன்னை புரிந்து கொள்வார். இத்தனை நாட்களாக நீ துயரத்தில் இருந்தாய். அவன் மௌனமாக இருந்தாலும் உன் கண்களில் தெரிந்த கண்ணீரை அவன் கவனிக்கவில்லை என்று நினைக்க வேண்டாம். ஒரு நாள் அவன் உண்மையை புரிந்து கொண்டு உன் மடியில் திரும்பி விடுவான். அவன் செய்யும் தவறுகளுக்காக நீ வேதனைப்பட்டாய். அவள் சொன்ன பொய்களால் அவன் உன்னை புரிந்து கொள்ள முடியாமல் இருந்தான். ஆனால் பொய்கள் எப்போது என்றாலும் வெளிப்படும். உன் கணவரின் மனம் மீண்டும் உன்னிடம் திரும்பும். வராகி அம்மன் வாக்கு. உன் கணவர் விரைவில் உன்னிடம் அன்பாக நடந்து கொள்வார். உன்னை சந்தோஷமாக வைத்திருக்க ஆசைப்படுவார். அவன் உன்னை புரிந்து கொள்ளாமல் இருந்த காலம் இனி நீண்டிருக்கிறாது. எனவே நீ அமைதியாக இரு. நீ விரும்பியபடி அவன் உன்னுடன் இனிமையாக வாழப்போகிறான். உன் குடும்பம் மீண்டும் ஒற்றுமையாகும். இது வராகியின் வாக்கு. என் தங்கப்பிள்ளையே, பழைய விஷயங்களை பேசி உன் கணவரை கோபப்படுத்தாதே. நீ கடந்த காலத்தின் நினைவுகளை நினைத்து மனதுக்கு வேதனை கொள்கிறாய். அவனும் பிழைத்தான், நீயும் பிழைத்தாய். ஆனால் இனிமேல் உன் குடும்பத்தில் அமைதி ஏற்பட வேண்டும் என்றால் பழையதை விட்டுவிட வேண்டும். நீ சொல்லும் ஒரு வார்த்தை கூட அவனை சின்ன விஷயத்திற்காகவும் கோபப்பட வைத்துவிடும். வராகி அம்மன் வாக்கு. அவன் நிச்சயமாக உன்னை புரிந்து கொள்வான். ஆனால் நீயும் இனிமேல் சுமூகமாக நடந்து கொள். அவனை பழைய விஷயங்களை நினைவுபடுத்தாமல் புதிய மகிழ்ச்சியை உருவாக்க முயற்சி செய். உன் வீட்டில் நிம்மதியும் அமைதியும் நிலை கொள்ளப் போகிறது. கணவர் திருந்தி உன்னுடன் நல்லபடியாக பழகப் போகிறார். உன் வாழ்க்கையில் சந்தோஷம் திரும்பி வரப்போகிறது. இது வராகியின் வாக்கு. என் தங்கப்பிள்ளையே, பணத்தை இழந்த உன் கணவருக்கு உன் அன்பால் சந்தோஷத்தைக் கொடு. அவன் இன்றைக்கு மனதளவில் பலவீனமாகிவிட்டான், தவிக்கிறான். ஆனால் நீ அவருக்கு பக்கபலமாக இருந்தால் அவன் மீண்டும் முன்னேறுவான். பணம் திரும்ப வரும். ஆனால் நீ இப்போது அவனுக்கு ஆதரவாக இருக்க வேண்டும். அவன் மனதில் ஏற்கனவே சோகமும் வெறுமையும் இருக்கிறது. அதை நீ அறிந்தே பேச வேண்டும். அவனிடம் பழைய விஷயங்களை கூறி இன்னும் வலியை அதிகமாக செய்யாதே. உன் அன்பும் பொறுமையும் அவனை மாற்றும். நீ பேசும் இனிய வார்த்தைகளே அவனுக்கு பலமாக இருக்கும். அவன் நாளை நிச்சயம் வெற்றி பெறுவான், மறுபடியும் வளர்வான். ஆனால் அதற்குள் நீ அவனுக்கு துணையாக இருக்க வேண்டும். வராகி அம்மன் வாக்கு. உன் கணவரின் வாழ்க்கையில் புதிய ஒளி வரப்போகிறது. உன் அன்பு அவனுக்கு ஆறுதலாக இருக்கும். உன் அமைதி அவனுக்கு புத்துணர்ச்சி தரும். இன்று நீ அவனுக்கு மகிழ்ச்சியை கொடு, நாளை அவன் உனக்கு பெருமை சேர்க்கப் போகிறான். இது வராகியின் வாக்கு. என் தங்கப்பிள்ளையே, போனது போகட்டும். இனிமேல் உன் குழந்தைகளை உன் கணவரிடம் மரியாதையாக நடந்து கொள்ளச் சொல். அவனும் வாழ்க்கையின் சிரமங்களை சந்தித்து மனதளவில் தளர்ந்திருப்பான்.
உன் குழந்தைகள் அவனை மரியாதையுடன் பார்த்தால் அவனுக்கு மன நிம்மதி கிடைக்கும். அவர்களை கவனமாக புரிந்து கொண்டு அவர்களுக்குச் சரியான வழிகாட்டுதல் கொடு. மனதில் இருக்கும் கோபத்தை வெளியில் காட்டி குடும்பத்தில் மனக்கசப்பு வரும்படியாக செய்யாதே. உன் குழந்தைகள் உன் கணவரை மதிக்க வேண்டும் என்றால் நீயே முதலில் அவனை மதித்து நடந்து கொள். அவர்களுக்கு நீ அவரைப் பற்றி பேசும் விதம் முக்கியமானது. அவர்கள் நீண்ட நாட்கள் அதை மனதில் பதிந்து கொள்வார்கள். வராகி அம்மன் வாக்கு, உன் குடும்பத்தில் ஒற்றுமை, உன் குழந்தைகள் நல்லவர்களாக வளர்ந்து உன்னை பெருமைப்படுத்தப் போகிறார்கள். உன் கணவரும் நீயும் உன் குழந்தைகளும் சந்தோஷமாக இருக்க நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ நல்லதைச் செய், நன்மை உன்னை தேடி வரும். இது வராகியின் வாக்கு. என் தங்கப்பிள்ளையே, அவளுடைய தவறான எண்ணத்தை உன்னுடைய கணவர் புரிந்து கொள்வார். அவன் இப்போது குழப்பத்தில் இருக்கலாம், ஆனால் உண்மை எப்போதும் வெளிவரும். அவள் பொய்களால் அவனை மயக்க முயன்றாலும் அவன் ஒரு நாள் உண்மையை உணர்வான். அவன் உன் மீது கொண்ட அன்பை யாராலும் மாற்ற முடியாது. அவள் எவ்வளவு முயன்றாலும் உன் கணவரின் மனதை நிரந்தரமாக பிடித்து வைத்திருக்க முடியாது. உண்மையான பாசம், அன்பு, குடும்பத்தின் மதிப்பு அவனுக்கு விரைவில் புரியப் போகிறது. வராகி அம்மன் வாக்கு, அவன் விரைவில் அவளின் சூழ்ச்சிகளை அறிந்து அவளை விட்டு விலகுவான். உன்னிடம்தான் அவன் நிம்மதியையும் பாதுகாப்பையும் காண்கிறான். அவன் திரும்பி வர நேரம் நெருங்கிவிட்டது. எனவே உன் மனதை அமைதியாக வைத்துக்கொள். அவன் உண்மையை உணரப்போகிறான். உன்னிடம்தான் அவனுடைய வாழ்க்கை இருக்கிறது என்பதையும் உணரப்போகிறான். உன் குடும்பம் மீண்டும் ஒன்றாகும். இது வராகியின் வாக்கு. என் தங்கப்பிள்ளையே, உன் கணவர் விரைவில் உண்மையை புரிந்து கொள்ளப் போகிறார். அவன் சில காலமாக குழப்பத்தில் இருக்கலாம். ஆனால் அவன் இதயத்தில் நீயே உன் கணவர். அவள் சொன்ன பொய்களால் உன்னிடம் இருந்து தொலைந்து போனாலும் அதே பொய்கள் அவனை அவளிடமிருந்து விலகச் செய்யும். அவள் உள்ளத்தில் இருக்கும் சுயநலமும் மோசமான எண்ணங்களும் அவனுக்கு புரியும்போது அவன் அவளை முழுமையாக நீக்கிவிடுவான். வராகி அம்மன் வாக்கு, அவளால் உன் வாழ்க்கையை நாசமாக்க முடியாது. அவளின் ஆசைகள் முறியடிக்கப்படும். உன் கணவரின் மனதில் இருக்கும் அன்பு மீண்டும் மலரப்போகிறது. இப்போது நீ அமைதியாக இரு. பொறுமையாக இருந்தால் வெற்றி உன்னுடையது. உன் கணவர் திரும்பி வரப்போகிறார். உன் வாழ்க்கை மீண்டும் சந்தோஷமாக இருக்கப் போகிறது. உன் குடும்பம் பாதுகாப்பாக இருக்கும். இது என் வாக்கு. என் தங்கப்பிள்ளையே, கண்ணீரோடு எனக்கு கற்பூரம் ஏற்றி தீபம் பற்ற வைத்து வேண்டுதல் வைத்தாயே, உன்னுடைய கவலைகளை நான் தீர்க்க மாட்டேனா?
உன் இதயத்தில் இருக்கும் வலி எனக்கு தெரியும். நீ யாரிடமும் சொல்ல முடியாமல் உன் மனக்கஷ்டங்களை கண்ணீரோடு என் முன் வைத்திருக்கிறாய். உன் கணவரின் மனதில் நீங்காத சந்தேகமும் அவனை மயக்க நினைக்கும் அந்தப் பெண்ணின் சூழ்ச்சியும் உன்னை கண்ணீரில் தள்ளியிருக்கிறது. உன் துயரங்கள் நீங்கும் நேரம் வந்துவிட்டது. அவள் செய்த தவறுகள் அவளையே விழுங்கப் போகின்றன. உன் கணவர் அவளது உண்மை முகத்தை புரிந்து கொண்டு திரும்பி வரப்போகிறார். அவன் உன்மீது வைத்திருந்த அன்பை மறந்துவிட்டான் என்று நீ நினைக்க வேண்டாம். வராகி அம்மன் வாக்கு, உன் கணவர் விரைவில் உன்னிடம் அன்பாக நடந்து கொள்வார். அவன் உன் கண்களில் காணும் துன்பம் அவனுக்கு உருக்கமாக இருக்கப் போகிறது. அவன் தன்னை திருத்திக் கொண்டு உன் மகிழ்ச்சிக்காக வாழத் தொடங்குவான். மீண்டும் சந்தோஷம் காணும். நீ எண்ணியதை விட மிகப்பெரிய நன்மை உன்னிடம் வரப்போகிறது. இன்று முதல் உன் கனவில் நான் வருவேன், உன் வாழ்வில் ஒளி தருவேன். இது வராகியின் வாக்கு. என் தங்கப்பிள்ளையே, உன் குடும்பத்தையும் உன்னையும் விட்டு விலகிவிட்டார் என்று நீ நினைத்துக் கொண்டு இருக்கிறாய். நீ தனிமையில் தவித்து உன் உள்ளத்துக்குள் யாருக்கும் தெரியாமல் அழுது கொண்டிருக்கிறாய். உன் கணவர் உன்னிடம் இருந்து தூரமாகிவிட்டார், அவர் மாறிவிட்டார் என்று நினைத்து நீ மனதளவில் சோர்ந்து போயிருக்கிறாய். ஆனால் உண்மை என்னவென்றால் நீ நினைப்பது போல் இல்லை. உன் கணவர் இன்னும் உன்னை காதலிக்கிறார். வாழ்க்கையின் சிக்கல்களால், வேலை பளுவால் அவரின் மனதிலும் குழப்பம் இருக்கலாம். ஆனால் அது உன் மீது அன்பு இல்லை என்ற அர்த்தமில்லை. வராகி அம்மன் சொல்கிறாள், உன் இதயத்தில் தோல்வியை உண்டாக்காதே. உன் கணவரை அன்பால் அணுகு, அவரிடம் பேசு, உன் மனதை வெளிப்படுத்து. சில தவறுகளை மன்னிக்க தெரிந்தால்தான் உறவு வலுவாகும். இன்று உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வரும். நீ அமைதியாக இரு. உன் கணவர் திரும்பி உன்னிடம் பாசத்தோடு நடந்து கொள்வார். உன் உறவுக்குள் ஒளி பிறக்கும். வராகி வாக்கு, உன் குடும்பம் மீண்டும் ஒன்று சேரும். உன் கணவர் உன்னை விட்டுப் போகவில்லை. அன்பு, சகிப்புத்தன்மை, புரிதல் இவை அனைத்தும் உன் உறவை பாதுகாக்கும். என் தங்கப்பிள்ளையே, அவருக்கும் அந்தப் பெண்ணிற்கும் உறவு இருக்கிறதாய் நீ நம்பிக்கொண்டு இருக்கிறாய். நீ உன் மனதுக்குள் சந்தேகத்தை வளர்த்துக் கொண்டிருக்கிறாய். அவர் உன்னை ஏமாற்றிவிட்டார், உன் காதலுக்கு மதிப்பில்லாமல் போய்விட்டது என்ற எண்ணம் உன்னை தினமும் சும்மியடிக்கிறது. ஆனால் உண்மை என்ன? உண்மையான உறவில் தெளிவு, புரிதல், நம்பிக்கை இவையெல்லாம் இருக்க வேண்டும். ஒரு பழியில்லாமல் சந்தேகத்தின் பேரில் உறவை உடைக்காதே. வராகி அம்மன் சொல்லும் வார்த்தைகள் இதுதான். உன் உறவை சந்தேகத்தால் அழிக்காதே. உண்மை உன் கண்களுக்கு விரைவில் தெரிய வரும். உன் கணவரின் மனம் உன்னோடு இருக்கிறதா? இல்லை என்றால் ஏன்?
இதை தெளிவாகப் புரிந்து கொள். உன் மனதின் குழப்பம் முடிவுக்கு வரப்போகிறது. நீங்க முடியாது. என் தங்கப்பிள்ளையே, அந்த பெண் நினைத்தாலும் உன் கணவரை உன்னிடம் இருந்து பிரிக்க முடியாது. அவள் எவ்வளவு முயன்றாலும் உன் கணவரின் மனத்தில் நீ இருக்கிறாய். நீ நினைப்பது போல் அவரின் மனதை மாற்ற முடியாது. உன் கணவர் உன் பக்கத்திலேயே இருக்கிறார். ஆனால் நீ சந்தேகத்தால் உன் இதயத்தை காயப்படுத்திக் கொண்டு இருக்கிறாய். அவள் உன் குடும்பத்தை பிரிக்க சதி செய்து கொண்டிருக்கிறாள். அவளால் உன் கணவரின் மனதை மாற்ற முடியாது. ஆனால் அவளால் அவர் பணத்தை குறைய செய்யலாம். அவளது பேச்சில் மயங்கி அவர் தவறாக செலவழிக்க வேண்டாம். அவள் ஏமாற்றத்தை உணர முடியும் அளவிற்கு நீ கவனமாக இரு. வராகி அம்மன் வாக்கு. உன் கணவர் விரைவில் உண்மையை புரிந்து கொள்வார். அவன் உன்னை பிரிந்து செல்ல வந்தவன் இல்லை. அவன் சை நம்பிக்கை மற்றும் அன்பை தேடிக் கொண்டிருக்கிறான். நீ அவனை ஆதரிக்க வேண்டும். அவன் யாரையும் நம்பும் முன் நீ அவனிடம் பேச வேண்டும். உன் கணவர் உன் குடும்பத்திற்கே இருக்க வேண்டும். அவளது திட்டங்கள் தோல்வியடையும். உன் கணவர் உன்னிடம் திரும்பி வர நேரம் நெருங்கிவிட்டது. அன்பு கொண்டவன் எவ்வளவு தூரம் சென்றாலும் அவன் திரும்பி வருவான். உன் கணவர் திரும்பவும் உன்னிடம் அன்பாக நடந்து கொள்ளப் போகிறார். எனவே உன் மனதை உறுதியாக வைத்துக்கொள். நம்பிக்கையைக் கொண்டு இரு. உன் குடும்பம் ஒழுங்காக நிலைத்திருக்க நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் கோக்கியன் தங்கப்பிள்ளையே, அவள் உன்னுடைய கணவரிடமிருந்து பணம் பறிப்பதற்கே ஆசைப்படுகிறாள். என் தங்கப்பிள்ளையே, இத்தனை நாட்களாக கேவலமாக பேசியவர்கள் அனைவரும் இனி உன்னையும் உன் கணவரையும் பாராட்டப் போகிறார்கள். நீங்கள் சந்தித்த அனைத்து சிரமங்களையும் கடந்து உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் காண்பீர்கள். உன் கணவர் நல்ல நிலையை அடைவார். உன் குடும்பம் செழித்து வளரப்போகிறது. இது வராகியின் வாக்கு. கடந்த நாட்களில் உன்னை இகழ்ந்தவர்களை நினைத்து கவலைப்படாதே. நாளை அவர்களே உன்னை பாராட்டுவார்கள். உன் பொறுமையும் உன் கடுமையான முயற்சியும் உன் குடும்பத்தின் ஒற்றுமையும் வெற்றி பெறப்போகிறது. நீ இதுவரை கேட்ட கெட்ட வார்த்தைகள் எல்லாம் இனி புகழ்ச்சியாக மாறும். உன் வாழ்க்கையில் ஒளி பிரசந்தமாக இருக்கும். அனைத்து விதமான சங்கடங்களும் ஒதுங்கிவிடும். உன் கணவரின் நிலை உயரும். உன் குழந்தைகளின் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். வராகி அம்மன் ஆசிர்வாதத்தால் இனி உன் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். உன்னை குறை கூறியவர்கள் நாளை உன்னிடம் உதவி தேடி வருவார்கள். நீ வெற்றி பெறப்போகிறாய். இது வராகியின் வாக்கு. என் தங்கப்பிள்ளையே, இனி உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷமாக மாறப்போகிறது. உன்னுடைய வராகி அம்மா உனக்கு துணையாக இருப்பேன். நீ ஏதோ ஒன்று இழந்துவிட்டாய் என்ற ஏக்கம் இனி நீங்கப் போகிறது. இதுவரை கண்ணீரில் கழிந்த நாட்கள் இனி சிரிப்பாக மாறும். உன் மனதில் ஒரு புதுப்பொலிவும் வாழ்க்கையில் ஒரு புதிய தொடக்கமும் ஏற்படும். உன் கணவரும் உன் குடும்பத்தாரும் உன்னை அதிகமாக மதிக்கப் போகிறார்கள். அவர்களால் உனக்கு ஏற்பட்ட கசப்பான நினைவுகள் எல்லாம் இனி மறைந்துவிடும்.
உன் கணவருடன் உனக்குள் இருக்கும் பிளவு இனி மறைந்து பழைய அன்பும் நம்பிக்கையும் மீண்டும் மலரப்போகிறது. உன் எதிரிகள் இனி உன் நன்மைக்காக பேசப்போகிறார்கள், உன்னிடம் தோற்றுவிடுகிறார்கள். உன் வாழ்க்கையில் ஒளி பிறக்கிறது. அன்பும் அமைதியும் நிச்சயமாக உன்னிடம் வந்து சேரும். இது வராகி அம்மாவின் வாக்கு. நீயும் உன் குடும்பமும் வாழ்வில் உயர்வீர்கள்.